வணக்கம் அன்பு நண்பர்களே, சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்க நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. hindenburgல இருந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டு அது மூலமா இந்தியன் ஷேர் மார்க்கெட்டை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த செய்தியோட பின்னணி என்ன, இந்த hindenburg ரிப்போர்ட்டோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத பேசிக்ஸ்ல இருந்து நம்ம கூட பேசி தெரிஞ்சுக்கிறதுக்காக, நம்மளுக்கு தகவல் தர்றதுக்காக IIM பெங்களூரின் ப்ரொஃபஸர் திரு ஆர் வைத்தியநாதன், பொருளாதாரத்துறையில முன்னாள் ப்ரொஃபஸராக இருந்தார். அவர் நம்மோடு இணைந்துள்ளார். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
சார், இந்த hindenburg ரிப்போர்ட் என்ன சார் இது? பயங்கரமா பிரச்சனையை கலப்பும் போல இருக்கே.
துக்ளக்கோட ஆடியன்ஸ் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அது எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமான விஷயம். ஏன்னா அவங்க ரொம்ப சிறந்த வகையில் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, பாசிட்டிவாக என்னென்ன, அண்ட் ரொம்ப தீர்க்கமாக கேட்பாங்க. குருமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் நம்ம வெங்கட் அவர்களுக்கு ஃபுல், அவர் தான் வந்து பாட்டில் வாஷர் டு ஹெட் குக்கிங்க எல்லாம் அவர் தான் பண்ணுவார். ப்ரோக்ராமு, டெக்னிக்கல் டீட்டெயில்ஸு, சஜஷன்ஸு, அவருக்கும் என்னுடைய மிக முக்கியமான நன்றிகள். இதற்கு நம்ம hindenburg பற்றி பார்க்கலாம். எல்லாரும் hindenburg hindenburgனு, அது ஒரு குட்டி கம்பெனி யூஎஸ்ல இருக்கு. அவங்களே சொல்கிறாங்க ஷார்ட் சேல்ஸ் கம்பெனின்னு. நான் சொல்கிறேன் அது என்ன விஷயம்னு. அவங்க வந்து திடீர்னு பல கம்பெனி மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் திடீர்னு என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுங்கிறது ரொம்ப புதிரான விஷயமா இருக்குது அவங்களுக்கு. ஒருவேளை வந்து இங்கிருந்து நிறையா, இங்கே ஒருவேளை இல்லை, மொத்தமாக இங்கிருந்து ஏதோ சஜஷன்லாம் இருக்குது. அதை நான் வச்சுருந்தா இங்கிருந்து ஃபைனான்ஸ் பண்ணாங்களா இல்லை இங்கிருந்து அட்வைஸ் தானான்னு. அது என்ன மாதிரி கம்பெனின்னா குட்டி கம்பெனி. அது 10 பேரை வந்து அவங்க இது ஆலோசகர்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த 10 பேரும் ஷார்ட் சேல் பண்ணுறதுக்கு அட்வைசர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயமோ ஒரு கம்பெனியோ எடுத்து படிப்பாங்களாம். அது வந்து அதை பற்றி ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க. அதில் இருக்கிற குற்றம் குறை எல்லாத்தையும் சொல்லி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அது ரிப்போர்ட் கொடுத்தோன்னே அந்த ஷேர் ப்ரைஸு கீழே வரத்துக்கு நல்ல சான்ஸ் இருக்குது hindenburg ரிப்போர்ட்டுன்னு. அப்போது வந்து இந்த 10 பேரும் அது தவிர நிறையா இருக்கிற மீதி புரோக்கர்ஸ் எல்லாம் அந்த ஷேர்லாம் போய் வாங்குவாங்க. இது கீழே விழுந்ததில் இப்போ 100 ரூபா ஷேர் வந்து 50 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா ஆனோன்னு வாங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருப்பி அது மேலே போகும். அது மேலே போகும்போது விற்றுருவாங்க. இதுதான் ஷார்ட் சேல்ஸோட தாத்பரியம். இதில் வர பெனிஃபிட் தான் இது. hindenburg ரொம்ப வருஷமாக சில பேருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தன் ஆண்டர்சன்கிறவர் தான் அதுக்கு இன்சார்ஜு. அவங்களுக்கு யார் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க அதை பற்றி சொல்கிற அவங்க ஊரெல்லாம் டிரான்ஸ்பரன்சி ஒன்றுங்கிறாங்க. அவங்களுக்கே அந்த டிரான்ஸ்பரன்சி வந்து இல்லை. அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தா எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த hindenburg வந்து ரிப்போர்ட்டை இங்கே இருக்கிற இந்த டாட் அலையன்ஸ்னு சொல்லாமே எல்லாம் இந்த அகிலேஷ் யாதவ், முலாயம் பேர் சாரி லாலு யாதவ், ஸ்டாலின், கெஜ்ரிவால் இதெல்லாம் சேர்ந்து ஒரு இண்டி அலையன்ஸ்னு வச்சுருக்காங்களே, அவங்க இதை வந்து எடுத்துட்டு போன தடவை பொது தேர்தலுக்கு முன்னாடி இது பெரிய இதாச்சு. அதுக்கு முன்னாடி தேர்தலில் ராஃபேல்னு ஒன்று அதை பற்றி சொன்னாங்க, அது அடங்கி போயிடுத்து. இதை வந்து பெருசாக சொல்லி இது அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணாங்க. அவங்க வந்து நிறைய விஷயம் இது புசு புசுத்து போன விஷயந்தான் அப்படின்னு. அது தவிர இவங்க வந்து அதானி வந்து இது பண்ணிட்டார், அக்கௌண்டிங் எல்லாம் நிறையா ப்ராப்ளம்லாம் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது ஒரு 1980 முழுக்க 90ல் குருமூர்த்தி இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதின அத்தனை ஆர்டிக்கலையும் படித்து பார்த்தா ரிலையன்ஸ் பற்றி தெரியும் எவ்வளோ அளவுக்கு அக்கௌண்டிங் பற்றி. இது வந்து அக்கௌண்டிங்கை பற்றி அவங்க பண்ணுறது வந்து இல்லீகல் இல்லை, it's legal but may not be moral.
ஃப்ராட்.
அதான் இப்போது அந்த காலத்தில் நான் டீச் பண்ணுற போது, ஃபைனான்ஸ் டீச் பண்ணுற போது என்ன பண்ணுவோம்னா, 2 ரிலையன்ஸ் பேலன்ஸ் ஷீட் கொடுப்போம், ஒரு வருஷத்துது இன்னொரு வருஷத்துது வச்சு கம்பேர் பண்ணும் பையங்க. முடியாது பையங்களால். 10 சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எம்ப்ளாய் பண்ணாலும் ஈஸி இல்லை, அது வந்து ஈஸியாக முடியாது. அது வந்து அவங்க தவறு பண்ணுறான்னு இல்லை, அவங்க இன்னோவேட்டிவ் க்ரியேட்டிவாக ஒவ்வொரு வருஷமும் டிப்ரிசியேஷனை சேஞ்ச் பண்ணுவாங்க, ஒவ்வொரு வருஷமும் இன்வென்ட்ரி வேல்யூவேஷன் ஏதோ to show a better picture. இப்போ அதெல்லாம் பண்ணுறது இல்லை. அந்த காலத்தில் ஏதோ பெரிய விஷயம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எல்லா கம்பெனியும் வந்து தன்னை விட நல்லா ஒரு ஷோக்காக காமிக்கணும் அப்படின்னு ரிப்போர்ட் இருக்குது. அது இண்டிவிஜுவல்ஸே பண்ணுறாங்களே, இல்லாட்டா இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியை கம்ப்ளீட்டாக மூடிடணும்.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் தன்னை தான் இருக்கிற நிலைமையை விட பெட்டராக காமிக்கணும்னு எல்லாருக்கும், எல்லா லேடிஸ்க்கும் உண்டு, எல்லா ஜென்ஸுக்கும் உண்டு. அதனால தான் அவங்க பவுடர் போட்டுக்கிறது, இது வந்து இது பேர் என்ன புஸ்கு புஸ்குன்னு அடிச்சுக்கிறதுக்கு மேலே அதெல்லாம் என்னெல்லாமோ இருக்குது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது வந்து நேச்சுரல் ஹியூமன் டெண்டன்சி. அதே மாதிரி தான் கார்பரேட்ஸும் கம்பெனியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்த ரிப்போர்ட் வந்து இந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது, SEBIன்னு. அவங்க தான் வந்து இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்டு, பாண்டு மார்க்கெட்டு, அப்புறம் இந்த இது டெரிவேட்டிவ்ஸ்னு சொல்கிறாங்களே, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன், அவங்க எல்லாத்தையும் அவங்க தான் வந்து ரெகுலேட் பண்ணுறவங்க.
செபி.
LODRன்னு ஒன்று இருக்குது, லிஸ்டிங் அண்ட் அதர் டெவலப் ரிப்போர்ட்,
ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி
அது பிரகாரம் ஃபுல்லாக பண்ணியாகணும். அதுதான் பண்ணுறோம். அந்த செபி வந்து ஒரு சீஃப் மாதபி புக்குன்னு அந்த லேடி வந்து முன்னாடி ICICI செக்யூரிட்டியில் இருந்தா, அதுக்கு முன்னாடி IIM அகமதாபாத்தில் படித்தா அந்த காலத்தில். அப்புறம் வந்து ICICI செக்யூரிட்டிலேருந்து போயிட்டு 2011 2018 ஒரு கேப்பு, அப்போ சிங்கப்பூரில் இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்துஸ்தான் லீவரில் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜர். இந்துஸ்தான் லீவருங்கிறது ஒரு 15,000 18,000 கோடி கம்பெனி. அவங்க ப்ரொக்யூர்மெண்ட் எத்தனை ப்ராடக்ட்டுக்கு பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அத்தனை ப்ராடக்ட்டுக்கும் அவர் தான் இன்சார்ஜ் சீஃபாக இருந்திருக்காரு அப்போது. ஸோ அதுக்கப்புறம் 18ல் திரு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அந்த அம்மா போர்டு மெம்பர் ஆகிட்டாங்க செபியில். அப்புறம் 22ல் சேர்மன் ஆகிட்டாங்க. அது வந்து பெரிய, அப்போ என்ன அளவுக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அந்த ஏஜென்ட் அந்த அந்த அதெல்லாம் வந்து ஃபுல்லாக செபிக்கு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியிலையும் வந்துட்டாங்க. அப்புறம் செபியில் இருந்தபோது கூட முன்னாடி ICICI செக்யூரிட்டியில் இருந்ததுனால அதை பற்றி ஏதாவது விஷயம் வந்தால், அப்புறம் அவன் ஹஸ்பண்ட் வந்து பிளாக் ஸ்டோனுங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில் சேர்ந்துருந்தார். அதை பற்றி ஏதாவது விஷயம் வந்தால் இந்த அம்மா அதில் கலந்துக்க மாட்டாங்க. அது ரிக்யூஸ் பண்ணுறதுன்னு பேர். அதாவது நான் இதில் வந்து தலையிட மாட்டேன். அது கோர்ட்டு ஜட்ஜஸே நிறைய சமயம் அந்த மாதிரி எனக்கு இதில் ஒரு தொடர்பு இருந்தால் நான் அது பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது.
பண்ணுவாங்க. ஆமா, மாரல் கிரவுண்ட்ஸ்ல.
அதை தவிர போன தரம் ரிப்போர்ட்டில் பண்ணதை ஹிண்டன்பர்க்குக்கு வந்து 30 மில்லியன் US dollar benefit அந்த குரூப்புக்கு. எப்படி இந்த ஷார்ட் சேல்ஸ் பண்ணுறது, அதுதான் அவங்களோட ஆக்டிவிட்டியே. அது தவிர ஒரு $30,000 வந்து ஒரு பாண்டை பெனிஃபிட். அதனால் அவங்க ஒன்றும் சோழியங்குடுமி சும்மா ஆடாது, அவங்க ஒன்றும் சும்மா பண்ணல. இதை இது எதுக்காக பண்ணாங்க, யார் இதை வந்து இங்கேருந்து அது தெரில. சில ரிப்போர்ட் சொல்கிறது, இந்த சாம் பிட்ரோடான்னு ஒருத்தர் இருக்கார், அங்கே உட்காந்துருக்காரு. அவர் தான் வந்து அகில உலக காங்கிரஸுக்கு இது வேர்ல்டு காங்கிரஸோட ஹெட். அவர் வந்து இதில் இன்வால்வ் இருக்கலாம்னு சில சொல்கிறாங்க. அதை பற்றி ஒன்றும் உறுதியாக தெரியல. தெரியும். இப்போ ரெண்டாவது ரிப்போர்ட்டு வந்ததுக்கப்புறம் உடனே வந்து rahul gandhi கூட சொல்கிறாரு, இந்த செபி வந்து ரொம்ப இதாக இருக்குது. இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இன்னைக்கு காத்தால ஃப்ரைடே வந்த ரிப்போர்ட், இன்னைக்கு காத்தால வந்து மார்க்கெட்டு இன்னும் பிரமாதமாக வேலை. போன தடவை வந்தபோது விழுந்துருது.
அதான் இப்ப விழணும்னு அவங்க எதிர்பார்த்ததா சொன்னாங்க இல்லையா?
இப்போ வந்து அதானி வந்து நம்பர்
விழணும்னு அவங்க எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு ஃபேக் ரிப்போர்ட்டை கொண்டு வந்ததா சொல்றாங்க இல்லையா?
இல்லை வேலை, ஆனால் அவ்வளோ வேலை. அப்போ வந்து அதானி நம்பர் 2வாக இருந்தார், அப்புறம் நம்பர் 30 ஆகிட்டார் உலகத்திலேயே. அந்த அளவுக்கு வந்து லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிடுத்து, அதை விட்டுருங்க. அதனால ரெண்டாவது விஷயம் வந்து அதானி வந்து ஒன்றும் அந்த காலத்தில் வந்து டாடா பிர்லா டாடா பிர்லான்னு கத்துவாங்க. 60-70ல நீங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டாட்டாவும் பிர்லாவும் பெருச்சாளிகளாகிறார்கள், குண்டு குண்டு குண்டாகிறார்கள்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அது போயிடுத்து, டாடா பிர்லாவளா இல்லை, இப்போ அதானி அம்பானி எல்லாரும்.
இப்போ அம்பானி அதானி.
ஏன்னா ரெண்டு பேரும் குஜராத்லேருந்து வரவங்க, ரெண்டு பேரும் they are doing extremely well. அதனால இப்போ அதானி வந்து அவருடைய கோட்டையை வந்து ஒரு வெறும் காகிதத்தால் கட்டின காகிதப்பூ இல்லை அது, இந்த காடெல்லாம் வச்சு பண்ணுறது மாதிரி இல்லை அது. அவருக்கு நிஜமாவே அசட்ஸ் இருக்குது, ஏர்போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இது வேறு இருக்குது, போர்ட்டு. இந்த விழிஞ்சம்னு இப்போ கேரளாவில் கம்யூனிஸ்ட் ரூல் கீழே இருக்கிற ஒரு பெரிய போர்ட்டு அது இந்தியாவிலேயே, அது அந்த அளவுக்கு அதுவும் அவர் கையில் இருக்குது. தவிர சிமெண்ட்டு. அதனால் ரொம்ப கனமான விஷயங்கள்லாம் வச்சுருந்தா அவர் வந்து சும்மா வந்து லேவாதேவி பண்ணுறதோ இல்லாட்டா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பணத்தை கொடுத்து வாங்கி மத அந்த மாதிரி இல்லை அவர் பிஸ்னஸ் எல்லாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த hindenburg ரிப்போர்ட்டை வச்சுட்டு செபி வந்து ஆக்ஷன் எடுக்கணுங்கிறாங்க. செபி அந்த அம்மா வந்து ரிக்வஸ்ட் பண்ணதை நான் சொன்னேன். அதை தவிர வந்து வேற எந்த இடத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐசிஐசிஐயில் சந்தா கொச்சார்னு ஒரு அம்மா இருந்தாங்க அந்த காலத்தில், அது பெரிய கேஸ் எல்லாம் வந்தது. ஐசிஐசிஐயில் வந்து அது வந்து ஒரு பேங்க், அதில் வந்து லெண்டிங்க்கு கேஷ் கொடுக்கறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதில் தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வோடஃபோனோட சாரி அது வந்து சேர்ந்துண்டு they did some transaction. அது வந்து the act of கமிஷன்னு சொல்லுவோம். இந்த செபியில் வந்து எங்கேயும் லெண்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பணம்லாம் கிடையாது. ஆக்ட் ஆஃப் ஒமிஷன், அதாவது யாராவது தப்பு பண்ணால் அதை கவனிக்காத இருக்கிறது, அதுவும் இல்லை. நிறையா சமயத்தில் அம்பானி அதானி மேலேயே செபி வந்து ஆக்ஷன்லாம் எடுத்திருக்கு. அதனால் வந்து அதை வந்து பெரிய இதாக சொல்ல முடியாது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் என்ன மாதிரி ஆளுங்க நிறைய நாங்கள் செபி பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி ஆர்டிக்கல்லாம் எழுதியிருக்கோம். அவங்க பண்ணுறதெல்லாம் இப்போ அது பி நோட்லாம் தப்பு, அது இதுன்னு அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் ஒன்று சொல்லிட்டான்னா அதுதான் முக்கியம் நம்ம ஊரில். அதான் அந்த இண்டன்பர்கோட இது. அதாவது have a tie and tell a லைம்பாங்க இங்கிலீஷில். ஒரு டையை கண்ட போய் சொன்னால் அதை எல்லாரும் ஒத்துப்பாங்க. அது இல்லாத சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் இந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் இந்த இண்டன்பர்கை வச்சுட்டு அது என்னமோ அது நம்மளுக்கு அது ஒரு இது வெள்ளைக்காரன் சொல்லணும், அது தொப்புள் உறவுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது என்னன்னு தெரில அந்த அளவுக்கு இது. அது வந்து பெரிய விஷயமா எடுத்துட்டு நம்ம அதை தொங்கி தவறு பண்ணால் நிச்சயமாக நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கிற கோர்ட்டு, நம்ம ஊரில் இருக்கிற போலீஸு, நம்ம ஊரில் இருக்கிற இதை வச்சுட்டு நம்ம we should take action. அதை பற்றி ரெண்டு விதமான மாறுபட்ட கருத்தே கிடையாது.
கருத்து இருக்க முடியாது.
ஆனால் எவனோ சொல்கிறான் அமெரிக்காவிலேருந்து உட்காந்து இந்த இது, அதில் என்னென்னா அவங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்லாம் in very very bad situation, எல்லா எக்கானமியுமே பேட் சுச்சுவேஷன். இந்தியா வந்து இதில் நடுவில் ஒரு இது மாதிரி ஒரு ஐலண்டு மாதிரி இந்த midst of such a storm நல்லா பண்ணிட்டு இருக்கு. அந்த பொது அடுத்த வருஷம் வந்து 7.2% growth இருக்குங்கிறாங்க. உலகத்திலேயே ஹையஸ்ட் growth, GDP growth எந்த கண்ட்ரின்னு கேட்டிங்கன்னா இந்தியா இப்போ இருக்கிற நிலைமை.
இந்தியா.
அண்ட் உலக குரோத்தில் 16லேருந்து 20% வரைக்கும் இந்தியா தான் கண்ட்ரிபியூட் பண்ணுறது. ஸோ நிறைய பேருக்கு இது மேலே ஒரு இது ஒரு கண் உண்டு, ஒரு காழ்ப்புணர்ச்சி கூட உண்டு, இது எப்படியாவது என்னாவது பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால அதுவும் இருக்கலாம் இந்த இதில். அந்த உள்ளூரில் இருக்கிற இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, டாட் அலையன்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இதை கீழே நம்மளுக்கு வந்து என்னென்னா நம்ம சொந்த காசுல சூன்யம் வச்சுப்போம். அது ரொம்ப நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஒன்றும் இல்லை, இந்த இஏஎம், இந்த இவிஎம்னு அது வந்து 100 பில்லியன் US டாலருக்கு எக்ஸ்போர்ட் மார்க்கெட் இருக்குது. அது ஏன்னா அது மாதிரி எங்கேயுமே கிடையாது.
ஃபுல் ப்ரூஃப் மெத்தட் இல்லை.
அது வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரி, அதை ரிக்கே பண்ண முடியாது.
ஆமா,
நான் கால்குலேட்டர் ஒன்று வச்சுட்டு இருந்தேன்னா அதை எப்படி ரிக் பண்ணுவீங்க நீங்கள்? Not connected to any external source. ஒரு 5-6 இன்ஜினியர்ஸ் வந்து சேர்ந்து அதை கண்டுபிடிச்சாங்க. இது பிஎல் இருக்கிறவங்க, பிஎம்எல் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து. அது ஆக்சுவலி ஒரு சுஜாதான்னு ஒரு பிரபலமான கதை எழுதுறவர் தமிழில், அவரும் அந்த டீமில் இருந்திருக்காரு. அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பயங்கர மார்க்கெட்டு. அட்லாண்டால ஒரு லோக்கல் எலெக்ஷனுக்கு இதை எடுத்துன்னு போகணுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா ரிப்போர்ட் வந்துடுது. அந்த பேப்பர்லாம் ராகுல் சொல்கிறாரு, இந்த இவிஎம்மை நம்ப முடியாது, பிளாக் பாக்ஸ் அப்படின்னு. தவிர அந்த முலாயம் சிங் யாதவோட பையன் அவன் சொல்கிறான், நாங்கள் 80 சீட்டு யூபியில் ஜெயிச்சாலும் இவிஎம்மை நம்ப மாட்டோம். ஏன்னா இது என்ன விளையாட்டாக இருக்குது? நம்மளே நம்ம தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறது தான். இது முன்னாடி 1980ல் இங்கு இருந்தது. இந்த இங்கு போடுறாங்களே தேர்தல் போது, அது ரொம்ப வெளிநாட்டில் டிமாண்டில் இருந்தது. அந்த இங்கு வந்து மைசூரில் ஒரு கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது வந்து நிற்கிறது 2-3 நாள் கையை விரலில் நிற்கும். அப்போ வந்து ஜனதா பார்ட்டி, congress எல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி இங்கு வந்து அழிஞ்சு போயிடும், இந்திரா காந்தி எல்லாம் இங்கேயும் வந்து அழிச்சிருவோம் அப்படிலாம் சொல்லி இது பேசி அந்த அந்த மார்க்கெட்டை கெடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் யூரோப்பில் ஒரு கம்பெனி வந்து ஏதோ அந்த மெழுகு மாதிரி ஒன்று வந்து அதை கொடுக்கறது எல்லா ஊருக்கும். நம்ம ஊர் இங்கு வந்து யூஸ் படுத்துறது இல்லை அவங்க. அது ஒரு பெரிய. அதே மாதிரி இந்த EVM huge export market. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து நம்முடைய எழப்பமாக பேசிக்கிறதுல ரொம்ப ஜாஸ்தி. அதுலேயும் இந்த மாதிரி பிஸ்னஸ், சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் வந்துடுத்துன்னா உடனே ஜம்ப் பண்ணுறது. என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து இவங்க பண்ணுற ஏதாவது தவறு பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக தண்டிக்கணும். நிச்சயமாக அது என்ன இருக்கோ, அது ரெகுலேஷன் இருக்கோ, அது பிரகாரம் பார்த்து அதுக்கு. ஆனால் நம்ம பண்ணணும் அது. அதான் நம்ம கோர்ட்டு, நம்ம அதை வந்து விட்டுட்டு செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் பண்ணோம், ஆர் அது அமெரிக்காவில் இருக்கிறவங்க பண்ணோம், அதை சொல்கிறதெல்லாம் வந்து நியாயம் கிடையாது.
ஓகே,
அதை வச்சுட்டு உடனே இங்கே வந்து எல்லாரும் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நம்ம ஊரில் ஒரு ஒரு போகாத்துன்னு ஒரு ரெஸ்லர் போனாங்க. அவங்க என்னமோ வந்து 50 கேஜிக்கு மேலே 100 கிராம் அதிகமாகிட்டான், அதனால அவங்களுக்கு மெடல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே ஒரு இத்தாலி பொண்ணுக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு போயிடுத்து பாவம் ஒத்துண்டு. இந்த அம்மா வந்து இல்லை, அது பெரிய பிரச்சனையாகி பார்லிமெண்ட்ல வந்து மோடி ரிசைன் பண்ணுங்கிறாங்க.
மோடி ரெஸ்பான்சிபிள் அப்படின்ட்டாங்க.
என்னமா 100 கிராம் மேலே வச்சிருந்தா அது எப்படி மோடி பேர்ல விழும்? என்னமோ எது கண்டாலும் இன்னைக்கு பொழுதுல மோடி should resign. அதுதான் வந்து ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஸ்லோகனா இருக்கு. அது வந்து அவ்வளோ நியாயமும் இல்லை, அவ்வளோ நம்ம it doesn't speak well of us. நம்மளை பற்றி நம்மளே வந்து, நான் வந்து என்ன தவறு பண்ணாலும் அதை கண்ணை மூண்டு போகணும்னு நான் சொல்லவே இல்லை. தவறு பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி அந்த ரெகுலேஷன்ஸில் என்னென்ன இருக்கோ. ஆனால் அதுக்காக வந்து மண்ணை வாரி இறச்சி இன்னொருத்தர் மேலே போட்டு எப்படியாவது அப்படின்னு சொல்லி அது வந்து நியாயமான விஷயமா எனக்கு தோணல. நம்ம வந்து அதனால் இந்த hindenburg ரிப்போர்ட்டெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் சொல்லுவாங்க take with a pinch of சால்ட்டுன்னு. இந்த பிஞ்ச் இல்லை, ஒரு குட்டி தூண்டு உப்பு இல்லை, பெரிய கப்பல் நிறைய உப்பு வச்சு அது பக்கத்தில் வச்சுட்டு தான் அந்த மாதிரி ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். நம்ம வந்து we are not country of 1930s அந்த மாதிரி இல்லை. இப்போ நம்ம வளர்ந்துட்டோம், நம்மளுக்குன்னு இருக்குது, நம்மளுக்குன்னு பலானப்பட்டது இருக்குது. சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் கவுன்சில் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு கவர்மெண்ட்டோட ரெகுலேட்டரி பாடி இருக்குது, அதுக்கப்புறம் செபி இருக்குது, செபிக்கு மேலே ஒன்று இருக்குது. அதனால் நம்ம அதெல்லாம் வச்சுட்டு we should regulate our self, we should find if there is a deficiency. சும்மா வந்து அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, அவன் இதெல்லாம் அலிகேஷன்னு சொல்கிறது, அதெல்லாம் குற்றச்சாட்டு சொல்கிறது. உடனே அந்த அம்மா ரிசைன் பண்ணோம், இப்போ நாளைக்கே நான் வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லலாம், வெங்கட் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லலாம், வெங்கட் வந்து ஏதோ பணத்தை அபகரிச்சு விட்டான்னு. அது ப்ரூஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே வெங்கட் ராஜினாமா பண்ணோன்னா என்ன அர்த்தமே இல்லை. அது அந்த மாதிரி தான் நம்ம போயின்னு இருக்கோம். இது நாட்டுக்கு நல்லதில்லை. இது எதிர்கட்சிகளும் புரிஞ்சுக்கணும் இதை. அண்ட் பிஸ்னஸ் அண்ட் காமர்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த நாட்டுக்குமே ஆண்டர்பிரினர்ஷிப், பிஸ்னஸ் அண்ட் காமர்ஸ் எல்லாம் முக்கியம். அவங்க மேலே மனவரை தூவி போட்டு உடனே உடனே இது என்ன எடுத்த உடனே நினச்சா நெருப்பில் மூச்சா போகிறதுன்னு அது முடியும். அதுக்கு கூட தப்பு. அது அந்த மாதிரி அட்டிடியூடில் தப்பு. நான் வந்து 15 வருஷம் கோர்ட்டு கேஸ் போகணும்னு அதுவும் நான் சொல்லலை. We should be moderate. And இந்த இதெல்லாம் வந்து இதை வச்சுட்டு நம்ம வந்து நம்முடைய பொருளாதாரத்தையோ நம்முடைய நிலைமைகளையோ மெஷர் பண்ணக்கூடாது. We are doing very well and இதை தெரிஞ்சுக்கணும். இந்த hindenburg மாதிரி ஆளெல்லாம் யாராவது தூக்கி விட்டுருப்போம், யாராவது இங்கேருந்து இன்ஸ்டிகேட் பண்ணி வச்சுருப்போம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்து பல முக்கிய தகவல்களை எங்களுக்கு சொன்னதுக்கு மிக்க நன்றி.